ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து சாம்பார் வச்சு மூணு தொட்டுக்க பண்ண போகிறேன். வெண்டிக்காய் தான் சாம்பார் இன்னைக்கு. அதுக்கு தொட்டுக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வறுவல், அப்புறம் வந்து mushroom காலிஃப்ளவர் எக்கு போட்டு ஒரு வறுவல், அப்புறம் கொத்தரங்காய் பொரியல். இந்த பீட்ரூட் வந்து பொரியல் பண்ணால் நிறைய பேருக்கு பிடிக்காது, நிறைய பேருக்கு நான் ரொம்ப பேருக்கு பிடிக்காது. எங்கள் வீட்லேயும் யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க பொரியல் பண்ணால். அதனால தான் தேங்காய் ஊற்றி ஒரு வறுவல் ஒன்று வறுத்தேன், அது சூப்பராக இருந்தது. அது சின்ன வயசில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தவங்க எங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் அம்மா மூலமாக நான் கற்றுக்கிட்டேன். இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு அது தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் mushroom வறுவலும் அதுவும் நல்லாயிருக்கும். அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். மஷ்ரூமும் எக்கும் காலிஃப்ளவர் மூணு சேர்ந்து. வீடியோக்குள்ளே போகலாமா? எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாமா? வாங்க. சாம்பாருக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பருப்பு வேக வச்சுட்டு வெண்டிக்காய் வதக்கி போட்டுட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் புளி எல்லாம் ஒன்றா போட்டு கரைச்சி ரெடியாக வச்சுருந்தேன்னா தாளிக்க வேண்டியதுதான். இப்போ கடுகு போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு, ஜீரகம், வரமிளகா, அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, இதுதான் இதுக்கு தாளிப்பு. வெண்டிக்காய் சாம்பார் ரொம்ப ஈஸி. பருப்பு வச்சுட்டோம்னா வெண்டிக்காய் வதக்கி அதில் போட்டு புளி அதிலே ஊற்றி தாளிக்க வேண்டியதுதான். நான் அப்படி தான் வைப்பேன். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் பருப்போடையே வச்சிடுவேன். நீங்கள் பருப்பு வைக்கும் போது பெருங்காயம் வைக்கல, அதனால் தாளிக்கிறப்ப போட்டுக்கிறேன். சாம்பார் எடுத்து ஊற்றிடலாம். உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், வெண்டிக்காய் சாம்பார் வச்சாச்சு. இது கொதிக்கட்டும். நான் வந்து கொத்தரங்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அதில் பாசிப்பருப்பு, அப்புறம் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மூணும் போட்டு இதை வேக வச்சுட்டு தான் அப்புறம் தாளிக்கணும். இதை மொதல் வேக வச்சுருவோம். இப்போ பீட்ரூட் வறுவலுக்கு நான் வந்து பீட்ரூட்டை கொஞ்சமாக உப்பு போட்டு பருப்போடையே வேக வச்சு வச்சுக்கிட்டேன். இதுமாரி குக்கரில் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தனியாக வேக வச்சோன்னா ரொம்ப நேரம் ஆகும். அதில் வெந்தாக்க கொஞ்சம் இப்போ எவ்வளோ நேரம் வெந்தாலுமே கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். குக்கரில் வச்சிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். நான் வேக வச்சு வச்சுருக்கேன். லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை அரைக்கிறதுக்கு தேங்காய் தேங்காய் சும்மா கொஞ்சமாக பாருங்க, ஒரு ஒரு கீத்து இருக்கும் அந்த அளவு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து சோம்பு, அப்புறம் சின்னதாக ஒரு தக்காளி, கொஞ்சம் சின்னதாக இது பெருசு இருந்தால் போதும். பெரிய தக்காளி இருந்தால் பாதி போடுங்க போதும். பாதி தக்காளி. அப்புறம் வந்து வெங்காயம் ஒரு பாதி, பெரிய வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு துண்டு பட்டை, இந்த மாதிரி சின்ன துண்டாக இருந்தால் போதும் பட்டை. இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்து தாளிக்க வேண்டியதுதான். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை அரைச்சிட்டு வந்தாலே நம்ம வந்து பீட்ரூட் செஞ்ச மாதிரி தாளிச்சிருவோம் அதை. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெயில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். ஆ குழம்பு பொங்குது, கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சிருவோம். இப்போ நம்ம வேக வச்சா பீட்ரூட்டை சேர்த்துட வேண்டியதுதான். கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். ஏன்னா பீட்ரூட்டில் வேக வைக்கும் போது கொஞ்சம் போட்டோமா, இப்போ கொஞ்சம் லைட்டாக அந்த அந்த சாந்து அரைச்சோம்ல அதுக்காக இந்த சாந்துக்கு மிளகாத்தூளுக்கு எல்லாம் சேர்த்தது. பீட்ரூட் வந்து கொஞ்சம் கூட உப்பு போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இதுக்கு அரை உப்பு தான் போடணும் பீட்ரூட்டுக்கு. ம் அதான் இதையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இதை அப்பப்போ கிளறி விட்டாலே அவ்வளோதான், பீட்ரூட் வறுவல் ஓவர். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஊற்றி வச்சுட்டு இதில் தான் பொரியல் பண்ணணும். ம் இதுவும் நல்லா ட்ரை ஆகணும், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். குழம்பு எடுத்து மாற்றிட்டு வரேன். இப்போ கொத்தரங்காய் தாளிச்சிடலாம். கொத்தரங்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா நெத்து பதமாக வேகணும், ரொம்ப கொலைய வேகக்கூடாது, நல்லா இருக்காது கொத்தரங்காய் சாப்பிட்றதுக்கு. அதுமாரி பிஞ்சு கொத்தரங்காய் தான் பொரியல் பண்ணணும், அதான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் பொரியலுக்கு. இப்போ கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. இப்போ வெங்காயமும் கருவேப்பிலை.
அப்புறம் சோம்புத்தூள். எந்த பொரியலாக இருந்தாலும் கொஞ்சமாக சோம்புத்தூள் போட்டு செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும் வாசனையே. நான் எல்லா பொரியல்லையும் போடுவேன், சும்மா ஒரு ஃப்ளேவருக்கு தானே. இது என்னாச்சுன்னு பார்ப்போம். சுடுது. ஓகே, பீட்ரூட் வறுவல் ரெடி. இதை ஆஃப் பண்ணிடலாம். இது தயிர் சாதத்துக்கு, லெமன் ரைஸுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். பாருங்க, சூப்பராக இருக்குது. இதை ஆஃப் பண்ணிடுவோமா? இப்போ வேக வச்ச கொத்தரங்காயை சேர்த்துருவோம். கொத்தரங்காய் பொரியல் பண்ணும்போது பாசி பருப்பு போட்டு வேக வச்சு அப்புறம் பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த ஒரு லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும்ல கொத்தரங்காயில், அந்த பாசி பருப்போட சாப்பிடும் போது அந்த கசப்பு தெரியாது. அதனால தான் பாசி பருப்பு போடுவாங்க. அப்புறம் தேங்காய், அவ்வளோதான், பொரியலும் ரெடி. இது ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா ட்ரை ஆகட்டும், தேங்காய் போட்டிருக்கோம்ல. இப்போ வந்து mushroom காலிஃப்ளவர் வறுவலுக்கு வந்து நான் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இஞ்சி ஒரு துண்டு, அப்புறம் வந்து பூண்டு பல் ஒரு அஞ்சு, அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், இதுதான். அப்புறம் தக்காளி. இதில் ஏன் எக்கு போடுறேன்னா, அந்த எக்கு வந்து ஆம்லேட் மாதிரி ஊற்றி அதுக்கப்புறம் கட் பண்ணி இதில் போட்டு செஞ்சு பாருங்கள், அந்த எக்கோட டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. கொத்தரங்காய் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ, அவ்வளோதான். கொத்தரங்காய் பொரியல் பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ நல்லா இருக்குது. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இப்போ வறுவலுக்கு வந்து நான் கடாய் போட்டேன். இதை அரைச்சிட்டு வந்தோம்ல, இதை அதில் ஊற்ற வேண்டியதுதான். எதுவுமே அரிய வேணாம், எல்லாத்தையும் அரைச்சிட வேண்டியதுதான். இப்போ கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்குவோம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றி தான் நம்ம செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த வறுவலே. ம் இப்போ இதிலே மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டுடலாம். எல்லாம் சேர்த்து வதக்குவோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வதங்கட்டும், அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும். ஆ பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிருச்சு. நல்லா எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ mushroom ஐ சேர்த்துக்குவோம். அப்புறம் காலிஃப்ளவர் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ உப்பு போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா? க்ளோஸ் பண்ணி வைப்போம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் இறக்க போகிறப்ப நம்ம முட்டை போட்டு இறக்க வேண்டியதுதான். ஆ mushroom உம் காலிஃப்ளவரும் நல்லா வெந்துருச்சு. நல்லா இந்த ஸ்டேஜில் என்ன செய்யணும், நம்ம முட்டை போடணும். இப்போ எப்படின்னா ரெண்டு முட்டையை வந்து நம்ம ஆம்லேட் மாதிரி போட்டுக்கணும். நீங்கள் எத்தனை முட்டை வேணாலும் போட்டுக்கலாம், நான் ரெண்டு தான் போடுறேன். வேக வச்சு கட் பண்ணி போட்டோம்னா அந்த மஞ்சக்கருலாம் கரைஞ்சி ஒரு மாதிரி க ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வரும். அதனால நான் இப்படி போடுறது. இந்த mushroom உக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்கும் இல்லையா, அது நல்லா இந்த முட்டை ஆம்லேட்டில் ஏறி நல்லாயிருக்கும். லைட்டாக உப்பு போட்டுக்குவோம், கொஞ்சமாக போட்டால் போதும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம், ஏன்னா அந்த மசாலாவில் உப்பு இருக்கிறது இதில் ஏறும். நல்லா பீட் பண்ணிக்குவோம். ம் பீட் பண்ணியாச்சா? இப்போ தோசைக்கல்ல ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா பீட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா ப்ளஃபியாக வரும். இப்போ அவ்வளோதான். இந்த முட்டையை வந்து கட் பண்ணி நம்ம அதை எண்ணெய் செடியில் போட வேண்டியதுதான். நம்ம அந்த தோசை கரண்டியாலே கட் பண்ணிக்குவோம். சின்ன சின்ன பீஸாக. இதை எடுத்து அப்படியே அந்த பீஸெல்லாம் இதில் போட்டுடணும். இறக்க போகிறப்ப தான் போடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு கிளறி ஆஃப் பண்ணிடணும்.
இந்த மசாலாலாம் அதில் பைண்ட் ஆகி அந்த முட்டை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த mushroom ஃப்ளேவர் வந்து இருக்கணும். அதுக்காக தான் இந்த ஆம்லேட்டை போட்டு இதில் போடுறது. நம்ம தனியாகவே ஊற்றி சாப்பிட்லாம், ஆனால் இது மாதிரி சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட். அந்த ச அந்த மசாலாவுக்கு அதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு நிமிஷம் இருக்கணும், அப்போ தான் இதோட இது எல்லாமே இந்த முட்டையில் ஏறும். அப்படியே இருக்கட்டும். ஓகே, இதையும் ஆஃப் பண்ணிடலாம். எப்படி இருக்குது பாருங்க. சப்பாத்திக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்தி. இதில் முட்டை எது, காலிஃப்ளவர் எது, mushroom எதுன்னே தெரியாது, எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். இதிலே டேரெக்டாக உடச்சி ஊற்றுனா அது வேறு மாதிரி இருக்கும், அது சத சதன்னு ஆகிடும். ஏன்னா இதில் தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி போய் அந்த முட்டையில் வந்து ஒரு மாதிரி நத நதப்பாக இருக்கும். இது போட்டோம்னா நமக்கு ட்ரையாக இருக்கும் அந்த முட்டை. அதுக்காக தான் இதில் போடுறது. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடெலாம் போட்டுட்டு வந்தாச்சு. தட்டே பாருங்கள் எவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குது பாருங்கள். மூணு தொட்டுக்கையோட சாம்பார் சூப்பராக இருக்கும். சாப்பிடுவோமா? பாப்பா நீ முத சாப்பிடு.
எனக்கு இது முட்டை வச்சு ரொம்ப பிடிக்கும்.
இந்த முட்டை வச்சு வேணுமா? இது உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இது இது அது இது ஆ
இந்தா, சரி வச்சுருக்கேன், இங்கே பேர் வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு சொல்லு நல்லா இருக்கா என்னன்னு சொல்லு.
எனக்கு.
நல்லா இருக்கா? பீட்ரூட்டு சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குல்ல? ம், இப்போ நான் சாப்பிட்றேன். எனக்கு இந்த முட்டை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. பீட்ரூட்டு அப்புறம் கொத்தரங்காய் மூணையும் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம சாதம் சாப்பிட்றத விட காய்கறி சாப்பிடணும்னு சொல்கிறாங்க நிறையா. அதனால் ஒரு சாம்பார் வச்சோம்னா நல்லா ரெண்டு மூணு தொட்டுக்க செஞ்சோம்னா சாம்பார் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் தொட்டுக்கை நிறையா சாப்பிடலாம். இப்போ இதில் எத்தனை காய் இருக்குது பாருங்கள். கொத்தரங்காய் இருக்குது, அப்புறம் காலிஃப்ளவர் இருக்குது, அப்புறம் mushroom இருக்குது, அப்புறம் பீட்ரூட் இருக்குது, அப்புறம் முட்டை. இத்தனை காயும் நம்ம சாப்பிட்றோம். அது மாதிரி செய்கிற மாதிரி செஞ்சு நம்ம தொட்டுக்கையெல்லாம் வச்சுருந்தோம்னா சாம்பாரும் நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நான் சொல்கிற டிஷ்ஷெல்லாம் செஞ்சு பாருங்கள். அது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து வீட்டில் செய்கிறது தான் நான் செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் மெஷர்மெண்ட்லாம் சொல்கிறது இல்லை, என்ன செய்கிறேனோ அதை அப்படியே காட்டுறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட்டை மாற்றி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உண்மையுமே நல்லாயிருக்கும். இது மூணையுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கொத்தரங்காய் பொரியல் எல்லோரும் செய்கிறது தான். இது ரெண்டையும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.